Hi friends, welcome to Mister Thozha Channel. இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ஒன்பது, பி போர்டு அஞ்சு பாஸு, ஏ போர்டு ஒன்று பாஸு, பி போர்டு அஞ்சு பாஸு, சி போர்டு ஒம்பது மிஸ் ஆயிடுச்சு. சி போர்டில் அஞ்சு தான் டார்கெட் பண்ணேன், மிஸ் ஆயிடுச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒன்றரை லட்ச ரூபா வின்னிங். இதில் ஐம்பதாயிரம் ரூபா, இதில் ஐம்பதாயிரம் ரூபா, இதில் ஐம்பதாயிரம் ரூபா. டூ டிஜிட்டில் ஏபி பதினஞ்சு வின்னு, ஏபிசி நூற்றி ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தி ரெண்டு, ரிசல்ட்டு நூற்றி ஐம்பத்தி ஒன்பது. ஒரு நம்பரால் இன்னைக்கு ஃபுல் வின்னிங் மிஸ் ஆயிடுச்சு. இருந்தாலும் all board single board play பண்ணி வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் மிஸ்டர் தோழா சேனல் சார்பாக. சரி வாங்க friends, Mister Thozha our channel பதினெட்டு பன்னெண்டு இருபத்தி மூணு வின்வின் ட்ரா எழுநூற்றி நாற்பத்தி எட்டு. Draw number A board ஒன்பது நாலு, பி போர்டு ஒன்பது ஒன்று எட்டு, சி போர்டு அஞ்சு ஒன்று ஆறு, நாலு போர்டு ஒன்று ஒன்பது அஞ்சு. ரெண்டு நம்பர் கண்டிப்பாக வின்னிங் வரும். ஆல் போர்டில் நானூறு செட்டு, முந்நூறு செட்டு. ஏவி தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஒன்பது நாற்பத்தொன்று நாற்பத்தெட்டு நாற்பத்தி ஒன்பது.
பிசி பதினொன்று பதினஞ்சு பதினாறு தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி ஆறு. ஏசி தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி ஆறு நாற்பத்தி ஒன்று நாற்பத்தஞ்சு நாற்பத்தி ஆறு. Two digit, four digit. பதினாலு பதினஞ்சு பதினாலு பதினொன்று பதினாலு தொண்ணூற்றி ஒன்று பதினாலு தொண்ணூத்தஞ்சு. பாக்ஸ். ஏன்னா நாலு நம்பர் கொடுத்துருக்கேன், அதனால பாக்ஸு. ஏபிசி தொள்ளாயிரத்தி பதினொன்று பதினஞ்சு பதினாறு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று எண்பத்தஞ்சு எண்பத்தி ஆறு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி ஆறு நானூற்றி பதினொன்று பதினஞ்சு பதினாறு எண்பத்தி ஒன்று எண்பத்தி எண்பத்தஞ்சு எண்பத்தி ஆறு தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி ஆறு. All the best, good luck friends. Screen எடுத்துக்கோங்க. நாளைக்கு மாசான வெற்றி இருக்குது, பார்க்கலாம். Good luck.